இது எல்லாருமே ஒரு தரங்கட்டத்தனமா பேசுறது. பெண்கள் ஒரு இடத்துக்கு வந்தாலே உடனே அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் வந்துருவாங்க, இன்னும் தவறுகள் பண்ணிட்டு தான் வருவாங்கன்ற அந்த கேவலமான அந்த புத்தி வந்து இன்னும் வந்து இவங்க மூளையில இருக்குது. இது எப்படி நீங்க இதை சொல்ல முடியும்? எல்லா பெண்களுமே தவறு பண்ணி தான் வருவாங்களா? ஐஜி மேல காதல் வருது, என்ன அவர் அழகை பார்த்து தான் காதல் வருதா? எஸ்ஐங்களுக்கும் கான்ஸ்டபிளுக்கும் இல்லை டிஎஸ்பிக்கும் அவர் வகிக்கிற அந்த பொறுப்பு தானே, அந்த பதவி தானே. ஆஹ் இந்த மாதிரி இருக்கிறவர் கூட நீங்க காதல் கொண்டா அவர் கூட நீங்க இருந்தீங்கன்னா, தொடர்புல இருந்தீங்கன்னா நல்ல ஒரு போஸ்ட் வாங்கிட்டு போயிடலாம், அப்படியே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறாரு. பெண்கள் இன்றைக்கு ஒவ்வொரு துறையிலும் பாதிக்கப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இப்ப அப்படி இருக்கக்கூடிய பெண்களை பார்த்து ஒட்டுமொத்தமாக இப்படி கொச்சைத்தனமா பேசக்கூடிய சவுக்கு சங்கருடைய கருத்து வந்து கண்டிக்கக்கூடியது, கண்டனத்துக்குரியது. அது வந்து இனிமேலாவது அவர் திருந்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்தா இருக்கு. Puratchi Pen யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு ஒரு ரெண்டு மூன்று நாட்களாக ஒருத்தரோட கைதை பற்றி தான் ரொம்ப பரபரப்பான மீடியாக்கள்லாம் பேசிகிட்டு இருக்கு, ஊடகங்கள்லாம் பேசிகிட்டு இருக்குது, சமூக வலைத்தளங்கள், ட்விட்டர் ஸ்பேஸ் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போயிட்டு இருக்குது வைரலாக. யாரோட கைது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சவுக்கு சங்கருடைய கைது. இவர் வந்து ஒரு பிரபலமான யூடியூபினுடைய ஓனராக இருந்து அதை நிறைய கருத்துக்கள்லாம் பேச இருக்கக்கூடியவர். இவருக்குன்னு பெரிய ஃபேன்ஸ் எல்லாம் இருக்குது. ரெட் பிக்ஸில் வந்து தொடர்ச்சியாக இவர் வந்து பேட்டியெல்லாம் வந்துகிட்டே இருக்கும். மற்றபடி மற்ற யூடியூப் சேனல்களில் பிரபலமாக பேசிகிட்டு இருப்பாருன்றது நமக்கு தெரியும். யார் இந்த சவுக்கு சங்கர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவர் ஏற்கனவே அரசு துறையில் வேலை செஞ்சிட்டு இருந்தவர். அதன் பிறகு இவர் மீது எடுக்கப்பட்ட ஒழுங்கு நடவடிக்கையின் காரணமாக என்ன பண்ணிட்டார், வேலையை விட்டுட்டு வெளியில வந்து இது போல விஷயங்கள்லாம் பேசிட்டு இருக்காரு. அந்த காவல்துறைக்கும் அவருக்குமே எப்பயுமே வந்து ஒரு முட்டலும் மோதலுமா இருந்துகிட்டு இருக்கிறது அப்படி இதுக்கு முன்னாடி அவர் பேசுனதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போ தொடர்ச்சியா பார்த்தீங்கன்னா இவர் பேசக்கூடிய கருத்துக்கள்லாம் முன்னுக்கு பின் முரணா இருக்கும். இப்போ இதே காவல்துறையே இன்னைக்கு வந்து காவலர்கள், பெண் காவலர்களை வந்து அவதூறான கருத்துக்களை இன்னைக்கு பேசியிருக்கிறாரு. இந்த காவல்துறையை தான் போன எடப்பாடி அவர்களுடைய ஆட்சியில ஆதரிச்சு பேசினார். நம்ம ஒட்டுமொத்த தமிழ்நாடே கொந்தளிச்ச ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, கள்ளக்குறிச்சி மாணவி, அவங்களுடைய பேரை நான் த சொல்ல தவிர்க்கிறேன், ஏன்னா பதினேழு வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த பெண் பிள்ளை, அவங்களுடைய அந்த மரணம் வந்து இன்னைக்குமே யாராலும் மறக்க முடியாது. ஒட்டுமொத்தமாக எல்லாருமே அதுக்காக குரல் கொடுத்தோம் அந்த சம்பவத்துக்கு. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் இவர் என்ன பண்ணாரு, அந்த கல்வி நிலையத்தினுடைய பொறுப்பாளர்களுக்கு தான் ஆதரவாக இருந்தார். எப்பயுமே பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுடைய நியாயத்தின் பக்கம் நின்று குரல் கொடுப்பதுதான் உண்மையான ஜனநாயகம் உண்மையான ஒரு ஜேர்னலிஸ்ட் பத்திரிகையாளர் அப்படின்றதுக்கு ஒரு அடையாளம். இவரை வந்து அறிமுகப்படுத்திக்கும் போது நான் ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லும் பொழுது, நீங்க எந்த நபருக்கு எந்த பாதிக்கப்பட்டவங்களுக்கு ஆதரவா இல்லாம எதிர்த்து நின்னீங்க அப்படின்றத எல்லாரும் பார்க்க முடியும். அப்ப அந்த கள்ளக்குறிச்சி மாணவியினுடைய ஆஹ் இறப்புக்கு காரணம் என்னன்னா, அவங்க இன்னொருத்தரை வந்து காதலிச்சாங்க, அவங்களுடைய ஸ்கூல் பேக்ல வந்து கடிதம் இருந்தது, அப்ப அவங்க அம்மாவை பத்தி எந்த இவங்களுடைய குழந்தைய இவங்க இவங்களோட இனிஷியல் வேற அப்படின்ற நிறைய விஷயங்கள்லாம் அது பேசினாரு. அது ஒரு பெரிய ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்திச்சு. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா திராவிட முன்னேற்ற கழக அரசு மீதான எதிர்ப்பு குரலை அவர் நிறைய பேசியிருக்கிறார். பொதுவாக நம்மளும் என்ன சொல்றோம்னா, விமர்சனங்கள் நம் வரவேற்கப்படு படுகிறது. விமர்சனங்களை வந்து தவிர்க்க முடியாது. எல்லாமே வந்து ஒரு அரசுக்கு ஆதரவாக தான் இருக்கணும்னு நம்ம சொல்ல முடியாது. சில எதிர்ப்பாளர்களும் இருந்தாதான் அவர்கள் சொல்லக்கூடிய நியாயமான கோரிக்கைகள் விஷயங்கள் கூட அரசினுடைய காதுகளுக்கு சென்று அது நிவர்த்தி செய்யப்படும். இது வந்து உண்மையான விமர்சனம். ஆனா தொடர்ச்சியாக முதல்வருடைய குடும்பத்தை பற்றி தரைக்குறைவா பேசுறது, அவங்க இவங்களோட கனெக்ஷன்ல இருக்கிறாங்க, அவருக்கு இவங்களோட தொடர்பு இருக்குது அப்படின்னு சொல்லி தனி மனித தாக்குதல்களை வந்து நம்ம என்னைக்குமே ஏத்துக்க மாட்டோம். அப்போ இதையெல்லாம் செஞ்சுட்டு வந்தவர் தான் திரு சங்கர். இப்போ அவர் பேசின ஒரு பேச்சு தான் வந்து ஒரு பெரிய எதிர்ப்பை வந்து கொடுத்துருக்கு. இப்போ நாமும் இந்த வீடியோவை பேச வேண்டிய கடமையும் கட்டாயமும் நமக்கு அதனால தான் ஏற்பட்டுச்சு. என்ன சொல்ல வந்தார் அப்படின்னா, என்ன பேசியிருக்கிறார் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஐஜி மேல காதல் வருது. என்ன அவர் அழகை பார்த்து தான் காதல் வருதா? எஸ்ஐங்களுக்கும் கான்ஸ்டபிளுக்கும் இல்லை டிஎஸ்பிக்கும் அவர் வகிக்கிற அந்த பொறுப்பு தானே, அந்த பதவி தானே. இந்த மாதிரி இருக்கிறவர் கூட நீங்கள் காதல் கொண்டா அவர் கூட நீங்கள் இருந்தீங்கன்னா, தொடர்பில் இருந்தீங்கன்னா நல்ல ஒரு போஸ்ட் வாங்கிட்டு போயிடலாம், அப்படியே அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு அவர் பேசியிருக்கிறாரு.
உங்களுக்கு தான் வெளியில இருந்து பார்க்கும்போது நீங்கள் இந்த யூனிஃபார்ம்லாம் போட்டு காவல்துறை அதிகாரிகள் ஸ்டைலில் போகிறதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ இவ்வளோ பெரிய ஆஃபீஸர் நீங்கள் பொறுக்கிங்க. அவங்க கிட்ட இருந்து பார்த்துருக்கேன். சப் இன்ஸ்பெக்டருக்கு மேலே காதல் வருதுன்னா உன் அழகை பார்த்தா காதல் வருது?
கண்டிப்பாக இல்லை. Your position, your power.
போகிற இடத்துல எல்லாம் woman constable, woman sub inspector, woman டிஎஸ்பியாகவும் love பண்ணுறாங்க, சபார்டினேட்ஸாக லவ் பண்ணுறாங்கன்னா என்ன அழகை பார்த்தா இவன் கூட அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருந்தான்னா நல்ல போஸ்டிங் கிடைக்குன்றது தானே.
இதுதான் வந்து ஒரு பெரிய தாக்கத்தை காவல்துறை மத்தியினர்ல வந்து ஏற்படுத்தி இருக்குது. குறிப்பா வந்து இது எல்லாருமே ஒரு தரங்கட்டத்தனமா பேசுறது. பெண்கள் ஒரு இடத்துக்கு வந்தாலே உடனே அவங்க அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு தான் வந்துருவாங்க, இன்னும் தவறுகள் பண்ணிட்டு தான் வருவாங்கன்ற அந்த கேவலமான அந்த புத்தி வந்து இன்னும் வந்து இவங்க மூளையில இருக்கு. இது எப்படி நீங்க இதை சொல்ல முடியும்? எல்லா பெண்களுமே தவறு பண்ணி தான் வருவாங்களா? நாம நம்ம இந்த புரட்சி பெண் யூடியூப் சேனல் நடத்துறோமே, இதையுமே வந்து எவ்வளோ முட்டி மோதி நம்மளுடைய கருத்துக்களை தைரியமா துணிவா நம்ம பேசுறோம். எந்த விதமான அச்சுறுத்தல் இல்லாம யாருக்குமே வந்து நம்ம அடிபணிஞ்சு போகக்கூடாதுன்னு சொல்லி ஒரு உதாரணத்துக்காக சொல்ல. இப்போ தனித்துவமா இயங்கக்கூடியவர்கள் அப்ப அரசியல்ல, பொது வாழ்க்கையில, தொழில்துறை சார்ந்து இருக்கக்கூடிய எவ்வளவோ பெண்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வந்திருக்கிறாங்க தவிர எல்லா பெண்களுமே வந்து அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு வருவாங்கன்னு சொல்ற அந்த கருத்தே முதல்ல தவறு. நீங்க எங்க பாத்தீங்க? எந்த பெண் யாரோட போனாங்க, என்ன பண்ணாங்க நீங்க பாத்தீங்களா? அப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா கான்ஸ்டபிள்ஸும் எஸ்ஐஸும் இந்த மாதிரி த பெண் காவலர்கள்லாம் வந்து தவறு பண்ணிட்டு அவங்களோட சந்தோஷமா இருந்துட்டு அப்புறம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு பொறுப்பை வாங்கிடுவாங்க, நல்ல ப பதவி வாங்கிடுவாங்க அப்படின்னு சொல்றது இவ்வளோ ஒரு தவறான ஒரு விஷயம். நமக்கு தமிழ்நாட்டில் தெரியும், டிஜிபியா இருந்த திரு ராஜேஷ், அந்த பீலா ராஜேஷ் அப்படின்றவங்க கூட வந்தாங்கல்ல, நம்ம கொரோனா டைம் எல்லாம் அவங்க வந்து நிறைய பேட்டியெல்லாம் கொடுத்தாங்க, சுகாதாரத்துறை பொறுப்பாளராக இருந்து செயலாளராக இருந்து. இப்போ அவருடைய கணவர் இந்த மாதிரி தான் பாலியல் குற்றச்சாட்டுல மாட்டிக்கிட்டு அவர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று புகார் கொடுத்ததே ஒரு பெண் அதிகாரி தான். இவர் ஒரு உயர் அதிகாரியா இருக்கக்கூடிய காரணத்தினால என் மீது தாக்குதல் நடத்துறாரு, பாலியல் பலாத்காரத்துக்கு என்னை தூண்டுறாரு, அப்போ என என் எனக்கு நடக்கக்கூடிய இந்த அநீதிக்கு வந்து நியாயம் கிடைக்கணும்னு சொல்லி அவங்க தான் என்ன பண்றாங்க, புகார் கொடுத்து அதன் மீது நடவடிக்கை எடுத்து இப்ப அவருக்கு வந்து சிறை தண்டனை உறுதி செய்யப்பட்டுச்சு. மீண்டும் கூட அந்த சிறை தண்டனையை ரத்து செய்யணும்னு சொல்லி அண்மையில உயர்நீதிமன்றத்துல வழக்கு போட்டாங்க. அதை நீதிபதி அவர்கள் நிராகரிச்சிட்டார். அப்போ எந்த இடத்துல இருந்தாலும் நீங்க சொல்ற உங்க கருத்துப்படி பாத்தீங்கன்னா ஒருத்தர் தவறு செய்ய அழைக்கும் போது இவங்க அதுக்கு ஒத்துக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்க அடுத்த பெரிய பொறுப்புல போயிருக்கலாமே. ஏன் அதை செய்யாமல் இந்த தவறு இதோடு நிறுத்தப்படணும், பெண்கள் மீதான உடல்கள் மீதான த பாலியல் தாக்குதல் நிறுத்தப்படணும் அப்படின்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டா அந்த பெண் அதிகாரி இருந்தாங்கல்ல. இப்ப இது போன்ற பெண்களை நீங்க பாராட்டுறதுக்கு தயாரா இருக்கீங்கன்னா இல்ல. ஏன் வந்து சவுக்கு சங்கர் தொடர்ச்சியா திமுக அரசின் மீது, திமுக குடும்பத்தின் மீது இருக்கக்கூடிய வெறுப்பை இப்படி ஒட்டு மொத்தமா எல்லா பெண்கள் மீதும் அவர் காட்டுறாரு அப்படின்றதுதான் இங்க நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. ஒரு அடிப்படையில ஒரு பத்திரிகையாளர்னா என்ன பண்ணணும்? நம்ம ஒரு தகவலை தவறா பேசுறோம் அப்படின்னா, இப்ப தொலைக்காட்சி விவாதங்கள்ல நானும் போய் பேசுறது போல போய் பேசுறவங்க இவ்வளவு பேர் இருக்கிறாங்கன்னா, ஒரு தப்பு நீங்க இந்த கருத்து இல்லை, இந்த வருஷத்துல இது நடக்கல, இந்த மாதிரி செய்தியும் ஒண்ணு இல்லைன்றத உடனடியா மறுப்பு சொல்லணும். சங் பரிவார சங்கீஸ்லாம் எடுத்துக்கிட்டா நம்ம வந்து அதை உங்களுக்கு சொல்லி புரிய வைக்க முடியாது. ஏன்னா அவங்க பேசுறது பொய் தான். தலைவர்ல இருந்து தொண்டர்கள் வந்து எல்லாமே வந்து அதாவது பொய்யோட சில உண்மைகளை கலந்து அடிச்சா அது என்ன ஆயிடும், உண்மையாயிடும் அப்படின்ற கான்செப்ட்ல அவங்க பேசுவாங்க. ஆனா நம்மை போன்ற ஜனநாயகத்தை மதிக்கக்கூடிய, உண்மையை நேசிக்கக்கூடிய நாமெல்லாம் என்ன பண்ணுவோம், இந்த கருத்து இப்படிதான் இந்த விஷயம், இந்த தகவல் நடந்திருக்கு, வரலாறு இப்படி நடந்திருக்குன்றதை நம்ம பேசுவோம். இப்ப நாம் ஒரு வேளை தவறான கருத்துக்களை பேசும்போது ஒரு ஊடகத்துறை சார்ந்தவர்களுடைய கடமை என்ன, இது தப்பு, இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கவே இல்லைன்றதை தைரியமா ஜென்யூனா சொல்லணும். இப்போ நான் ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு என் எனக்கு வந்து பல இடங்கள்ல இருந்து தகவல் வருது, நம்பகத்தன்மையான தகவல் அப்படின்னு பேசுறது. அதே போல பார்த்தீங்கன்னா கவர்னருடைய மாளிகையிலேருந்து எனக்கு வந்து இந்த தகவல் சொன்னாங்க. இப்படியெல்லாம் வந்து ஒரு பல லட்சக்கணக்கான மக்கள் பார்க்கக்கூடிய ஒரு இடத்துல பேசுறாங்கன்னா அப்போ உண்மையிலே கவர்னர் மாளிகையிலேருந்து இவருக்கு தகவல் வருதா, உண்மையிலே அரசு அதிகாரிகள் கிட்ட இருந்து இவர்கிட்ட தகவல் வந்து சேருதா அப்படின்றத நிச்சயமா காவல்துறை இல்லை அதிகாரிகள் தான் வந்து அதுக்கான விஷயத்த சொல்லணும், அது உண்மையா அப்படின்றது. இப்போ இந்த மாதிரியான கருத்துக்கள்லாம் இவர் பேசிட்டு, இவர் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு சிறையிலிருந்து அஃபிடோட்லாம் போட்டு மன்னிப்பெல்லாம் கொடுத்துட்டு வெளியில வந்தவர் தான். அப்போ ஒரு இடத்துல என்ன பேசுறாருன்னா, நீதிபதிகள் தப்பு செய்யறாங்க, தன் கீழ் ப ப பணி செய்யக்கூடிய பெண்கள் கிட்ட தவறா நடந்துக்கிறாங்க, அதுக்கப்புறம் அந்த பெண்கள் என்ன பண்றாங்க, இதை போய் வெளியில போய் சொல்ல முடியாது அப்படின்றத பேசி அவங்க அதை இதை ஏத்துக்கிறாங்க. இப்ப இந்த மாதிரி கருத்துக்கள் பேசி இதுக்கு முன்னாடி வந்து அவர் நீதிமன்றத்துல அவர் கைது செய்து அவர் சிறையில இருந்தார் அப்படின்றது நமக்கு தெரியும். இப்போ மதுரையில அவரை வந்து தேனியில கைது செஞ்சாங்க. அதுக்கப்புறம் மதுரைக்கு கொண்டு வரும்போது அங்க வந்து பெண்கள் அவருக்கு செருப்படியை காட்டி ஆஹ் முழக்கெல்லாம் அவருக்கு எதிராக கொடுத்தாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அவருடைய கை உடைக்கப்பட்டிருக்குது, மாவுக்கட்டு போ போட்டிருக்கிறாங்கன்னு சொல்லி நிறைய தகவல்கள்லாம் வந்துச்சு. பொதுவாக வந்து நம்ம பார்க்கறது தான், இதுக்கு முன்னாடி ஆட்சி காலகட்டங்கள்லேயும் சரி, இப்போ காவல்துறை த கொடுக்கக்கூடியது என்னன்னா, பாத்ரூம் போகும்போது வழுக்கி விழுந்துட்டாங்க, அதனால மாவு கட்டு போட்டோன்னு சொல்லி அது நடக்குது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் யாராக இருந்தாலும் சாமானிய மக்கள்ல இருந்து பெரிய பெரிய இடங்கள் தொடர்புகள், ச சவுக்கு சங்கர் மாதிரி பெரிய பெரிய லாபிஸு பெரிய பெரிய தொடர்புகள் வச்சிருக்கவங்களா இருந்தாலும் சரி, மனித உரிமைகள் நட மீறல்கள் நடக்கக்கூடாது அப்படின்றது தான் நம்முடைய கருத்து. அடிச்சு கையை காலை உடைக்கிறதெல்லாம் எது எப்போதுமே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா தான் நம்ம சொல்றோம். லாக்அப் டெத்து ஏன் நம்ம வந்து எதிர்க்கிறோம், லாக்அப் மரணங்களை. அதே போல லாக்அப்ல வச்சு அடிக்கிறது உதைக்கிறதுன்றது நம்மளால ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. இப்போ இவரை வந்து நீதித்துறை நீதிமன்றத்தினுடைய காவலில் வச்சிருக்கிறாங்க. இப்போ கோவைக்கு அவர் கொண்டு வரும்போது அந்த மாதிரி கை கட்டு போட்ட மாதிரி ஒரு இது செய்திகள்லாம் வந்துச்சு. இப்போ எப்படி இவருக்கு இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்தது அப்படின்றத அதை நீண்டு அதை வந்து காவல்துறை தான் அதை வந்து வெளியே சொல்லணும். அது மட்டும் இல்லாம இன்றைக்கு சென்னை உயர்நீதிமன்றத்துல அவங்களுடைய தாய் கமலா என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஆட்கொணர்வு மனுவு போட்டிருக்காங்க. ஹேபியஸ் கார்பஸ் பெட்டிஷன், என்னுடைய மகனை காணல, பொதுவாக காணன்னு சொல்லிட்டு தான் இதை போடுவாங்க. அதுல என்ன கேட்குறாங்கன்னா, அவருடைய கை வ வலது கை உடைக்கப்பட்டிருக்கு, அவருக்கு தகுந்த சிகிச்சை கொடுக்கணும், அதே போல நீதி விசாரணை நடத்தணும், இது யார் இதை செஞ்சாங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதுக்கு வந்து நீதிமன்றத்துல ஒன்பதாம் தேதி வரைக்கும் அவங்களுக்கு காலக்கெடு கொடுத்துருந்தாங்க பதிவுத்துறைக்கு. அதாவது மாவட்ட சட்ட கண்காணிப்பு குழு வந்து இதை போய் என்ன நடந்துச்சு, சட்டப்பணி குழு போய் பார்த்துட்டு வந்து தகவல் இங்கே அறிக்கை தாக்கல் செய்யணும். அப்போ இன்றைக்கு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி மதிப்பிற்குரிய திரு ஜெகதீஷ் சந்திரா அவர்கள்கிட்டும் அதே போல் மதிப்பிற்குரிய நீதிபதி கலைமதி அவர்கள் முன்னாடி வந்து இந்த விசாரணைக்கு வந்தது. அப்போ வந்து அரசு தரப்பிலிருந்து வந்திருக்கக்கூடிய வழக்கறிஞர், அதாவது அடிஷ்னல் பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் வந்து அவங்க அறிக்கை தாக்கல் செஞ்சுட்டு என்ன சொல்லியிருக்காருன்னா, அவர் மீது எந்த தாக்குதலும் நடத்தப்படலை, சக கைதிகள் வந்து அவரை தாக்கி இருக்கலாம், அதற்கு அரசு வந்து பொறுப்பேற்க முடியாது அப்படின்றத சொல்லியிருக்கலாம். என்ன நடந்தது உண்மை அப்படின்றது பொறுத்திருந்து பார்க்கலாம், உண்மையிலே அவர் தாக்கப்பட்டாரா இல்லையான்றது. அப்புறம் அவருக்கு தகுந்த சிகிச்சையை வந்து அரசு கொடுக்க வேண்டும். அதே போல அவருக்கு வேற இடத்துல அவரை சிறையிலிருந்து மாற்றம் செய்வதற்கான பதிலை வந்து யார் எடுக்கணும், அந்த வேலையை யார் செய்யணும்னா பதிவு, அதாவது அங்கே இருக்கக்கூடிய சிறைசாலையினுடைய தலைவர் அவர் தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து உத்தரவு பிறப்பிக்க பிறப்பிச்சிருக்கிறாங்க இன்றைக்கு. இப்போ இதுதான் இன்றைய தகவலாக இருக்குது. அப்போ சவுக்கு சங்கர் அவர்களுக்கு தகுந்த முறையில் சிகிச்சை கொடுக்கணும். அதே போல் அவரை வேற துறைக்கு மாற்றம் செய்வதற்கு, அதாவது வேற சிறைசாலைக்கு மாற்றம் செய்வதற்கு அந்த நிர்வாகி வந்து இப்போ அதை முடிவெடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு நீதிமன்றம் தன்னுடைய பதிலாக சொல்லியிருக்குது. அப்போது சவுக்கு சங்கர் அவர்கள் கைதை வந்து பலர் கண்டிக்கிறாங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஜனநாயகவாதிகள், அப்படியே வந்து மனித நேயத்தை நேசிக்கக்கூடியவர்கள். இவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தா அதிமுகவில் இருக்கிறவங்களும் பாஜக இருக்கிறவங்க தான். கடந்த கால ஆட்சி கட்டத்தில் என்னென்ன நடந்ததுன்னு நம்ம பார்த்தோம். சிறைக்குள்ளேயே அப்பாவையும் மகனையும் போட்டு சாவடிச்சாங்க, உலகமே கண்டிச்சது. அந்த விஷயத்த நம்ம பார்த்தோம். கஞ்சா வச்சிருந்தாங்கன்னா அம்மையார் ஜெயலலிதாலேருந்து செரினான்றவங்கெல்லாம் கைது பண்ணாங்க. அதெல்லாம் நம்ம சின்ன வயசு செய்தியில கேட்டிருக்கோம். இப்போ இவ்வளோ விஷயங்கள் எதையுமே வந்து ஒரு கருத்து பரிமாற்றம் கூட பண்ணக்கூடாது. பெருமாள் முருகன் அவர்கள் எழுதிய புத்தகத்துக்கு வந்து தடை, ஃபேஸ்புக்கில் ஒரு கருத்தை போட்டால் தடை, அவங்கள வந்து கைது பண்ணுறது, அது போன்ற எவ்வளோ விஷயங்கள்லாம் வந்து பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி வந்து யூடியூப்ல வந்து முருகரை பற்றி பேசிட்டாங்க, தப்பாக பேசிட்டாங்களான்னு சொல்லிட்டு எத்தனை பேரை வந்து கைது செஞ்சு எவ்வளோ அவங்களுடைய மன உளைச்சல் கொடுத்தாங்க, அப்போ அவங்களுடைய வாழ்க்கையை பாதிக்க அடையக்கூடிய அளவுக்குலாம் நடந்தது நம்ம பார்த்தோம். இப்போ அப்படியெல்லாம் பண்ண இவங்க தான் வந்து இன்னைக்கு வந்து சவுக்கு சங்கருக்கு கைது வந்து க கண்டிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தா இது வந்து ஒரு அப்பட்டமான அரசியல் அப்படின்றது தெளிவாக இருக்குது. எது எப்படியா இருக்குதோ, பெண்கள் இன்றைக்கு ஒவ்வொரு துறையிலும் பாதிக்கப்பட்டு அடிபட்டு மிதிப்பட்டு வந்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ அப்படி இருக்கக்கூடிய பெண்களை பார்த்து ஒட்டுமொத்தமாக இப்படி கொச்சைத்தனமாக பேசக்கூடிய சவுக்கு சங்கருடைய கருத்து வந்து கண்டிக்கக்கூடியது, கண்டனத்துக்குரியது. அது வந்து இனிமேலாவது அவர் திருந்த வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்தாக இருக்கு. தொடர்ந்து இது போன்ற கருத்துக்களை எல்லாம் கேட்க புரட்சி பெண் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.